Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த 2 BHK வெறும் வந்து 1.5 சென்டில் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியான சைட்லேயே வந்து நம்ம ஒரு 2 BHK plan வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து முன்னாடி வந்து ஃபோர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஈஸ்ட்டு, இது வந்து சவுத்து. ஸோ சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து நம்ம இந்த டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது கீழே ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 4 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் உள்ள வந்தீங்க அப்படின்னா லிவிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலாக லிவிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட சைஸ் வந்து 8 அடிக்கு 9 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து 2 டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங், இந்த இடத்துல ஒரு டோர். ஸோ இந்த 2 டோர் இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் வந்து விட்டுருக்கோம். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து செகண்டரி பெட்ரூம். ஸோ 9 அடி 3 இன்ச்சுக்கு 8 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட்டில் தான் வந்து எப்போவுமே மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் 9 அடிக்கு 9 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ 5 அடி 9 இன்ச்சுக்கு 3 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓப்பனிங்லேருந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் கிச்சன் தான். 8 அடிக்கு 9 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து லேண்ட் ஏரியா கம்மியாக இருக்கனால அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியாச்சு, அதனால வந்து காமன் டாய்லெட் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக காமன் டாய்லெட் வீட்டுக்குள்ளே வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இது ஃபுல்லாகவே வந்து ஹால் வச்சுட்டு வெளியில தான் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நிறுத்திருப்போம். பட் கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் இருக்காங்கனால அந்த இடத்துல நம்ம ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 சென்ட்லேயே வந்து நம்ம ஒரு 2 BHK plan வந்து நம்ம பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து நார்த் சைடில் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு டோருக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கும் வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஓடிஎஸ் இருக்கிறனால இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 2 BHK plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.